29 வரைக்கும்.
ஹாய், I'm Shalom.
எல்லாமே 7 7 வருது.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாழ்க்கைங்கிறது வாழ்கிறதுக்கு தான் பிறந்திருக்கோம், சாவறதுக்காண்டி பிறக்கலை. ரொம்பவும் இது பண்ணக்கூடாது.
7ல
ஜாலியாக, பீஸ்ஃபுல்லாக, சமாதானமாக வாழ்க்கையை நடத்தணும். எதுக்கு இருக்கோம், எதுக்கு அப்படின்னு போட்டு மைண்டை குழப்பவே கூடாது. நம்ம எப்படி இருக்கோம் அதை மட்டும் நம்ம வாழ்க்கையில் நம்ம போயிட்டுருக்கோமா, அது பாட்டு கரெக்டாக போய்கிட்டே இருக்க வேண்டியதான்.
கரண்ட் இல்லைங்கய்யா, என்னன்னு தெரியல. கீழே இருக்கு கரண்ட்டு. பிரேக்கர் எதுவும் எரிஞ்சிருக்குன்னு பாருங்க.
யார் என்ன பேசுகிறாங்கன்னு எதுவும் போட்டு மைண்டை குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. வருவாங்க, நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் வருவாங்க, போவாங்க, பேசுவாங்க, இருப்பாங்க.
பீஸ் எதுவும் போயிடுச்சா?
ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம கூட வர்றது ஒரே ஒருத்தர் தான். That is ஒரே ஒரு நபர், ஜீசஸ் ஒன்லி. ஆமாம், நான் பைத்தியக்கார மாதிரி உளம்புற மாதிரி இருக்கும், நான் அனுபவிச்சதுனால சொல்கிறேன்.
டேவிட்டு கரண்ட் வரல, மேலே கரண்ட் வரல,
சும்மா இவ்வளோ நேரம் லைவ் போட்டு பேசிக்கிட்டு தான் இருந்தேன்.
சுவிட்ச் போட்டு பாருங்க.
நான் இப்போ பைபிள் காலேஜ் படிக்கிறேன், பாஸ்டர் பிரசங்கம் பண்ண அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சுவிட்ச் போட்டு பாருங்க. போட்டாங்களாங்க.
ஆனால்
சுவிட்ச்
கடவுளுக்குன்ட்டு நான் வாழ வந்திருக்கேன். மித்தபடி
அது பீஸு போச்சு.
மனுஷனாக பிறந்தால் வாழணும், வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும். அதுக்குன்ட்டு அளவுக்கு மீறி போகக்கூடாது, அளவோடு இருக்கணும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இன்னொன்று கூட சொல்லுவாங்க, நம்ம இன்னும் எதுவுமே முழுசாக கற்றுக்கடலை. ஸோ என்னாலும் தினமும் கற்றுக்கிட்டே இருக்கணும்.
இங்கே இருக்கு.
அதாவது ஒன்று கூட சொல்லுவாங்களே, கற்றது கையளவு கல்லாத உலகளவு. கடுகளவு தான் கற்றுக்கோம், கல்லாத உலகளவு இருக்குது. ஸோ நிறைய இது கற்றுக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு நாளும். ஒருத்தர் இல்லை, சும்மா புலம்பிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ்,
சரிங்க.
ஒவ்வொரு பாடம் ஒவ்வொரு நாளும். ஸோ அதை பிக்கப் பண்ணி வாழ்க்கையில்
ஊருக்கு வந்தாரா? மேலே கரண்ட் வரல. போக மாட்டேங்குது.
தடைகளாக வந்துச்சுன்னா, தடை கல்லாக வந்துச்சுன்னா அந்த கல்லை நம்மளுக்கு ஒரு படியாக போட்டு
மேலே கரண்ட் வரல. பாருங்க, சுற்றில் ஓடிட்டு இருக்கா என்னன்னு பார்த்து பாருங்க. இது லைட் எரியுதா?
மேலே போய்கிட்டே இருக்கணும்.
மீட்டரில் லைட் எரியுதா?
சில பேருக்கு நம்மளை பார்க்கும்போது சிரிப்பாக தான் இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது.
அப்புறம் ஏன் பிரதர் போட்டு பாருங்க. இல்லைங்க, சுவிட்சு ஓடலைங்க, போட்டிருக்கு, ஃபேன் ஓடவில்லை.
சிரிக்கிறவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கட்டும், அவங்க வாழ்க்கையில் ஒரு சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
போட்டுருந்தாங்க.
அது நம்ம சிரிக்கிறாங்கன்ட்டு நம்ம என்ன செய்ய முடியாது, பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அவங்க பாட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கை நம்ம போகிறது போய்கிட்டே இருக்கணும். வாழ்க்கை என்பது ஒரு முறை தான், 7 ஜென்மம் அல்ல.
சுவிட்சே போடல, இப்போதான் போட்டிருக்கு.
அது என்ன போட்டிருக்கு போட்டிருக்குன்னா போட்டிருக்குன்னா போட்டிருக்கு.
வாழ்க்கை என்பது ஒரு முறை தான். ஒரு இது சொல்லுவாங்களே, வாழ்க்கை என்பது நாடக மேடை, அதில் நடித்திடும் நடிகர்கள் நாம். உண்மைதான். இந்த வாழ்க்கை, இந்த உலகம் என்பது ஒரு படம் மாதிரி தான்.
நான் சொல்கிறேன், ட்ரிப் இறங்கி கீழே போட்டு
இதில் நடிக்கிற
அதான் என் அப்பதான் ட்ரிப் இறங்கின்னு சொன்னேன்.
அப்படின்னா.
அவர்கிட்ட, அந்த அண்ணிட்ட சொன்னேன்.
நடிகர்கள் தான் நம்ம. இதை இயக்குற இயக்குனர், டைரக்டர் கடவுள்
ஆமாம், ட்ரிப்பு போட்டிருக்காரு. பிறகு லைட் எரியல, லைட் இல்லை.
லைட் எரியல.
ஜீசஸ், அவர் வந்து இயக்கிக்கிட்டு இருக்கார் இந்த படத்தை. இதில் நம்ம ஒவ்வொரு கேரக்டராக நம்ம ஒவ்வொருத்தரும் இருக்கோம். ஸோ வாழ்க்கையில் ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு ரோல் கொடுத்த மாதிரி நம்ம ஒரு ரோலில் போய்கிட்டு இருக்கோம். அந்த ரோலில் நம்ம பாட்டு போயிருக்கும்போது நம்ம வாழ்க்கையை அவர் டைரக்ட் பண்ணுறவர் சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக டைரக்ட் பண்ணுவார். ஓகே,
நாளை.
நிறைய ஃபோனாக வந்துக்கிட்டே இருக்கு எனக்கு. சரி, சும்மா பேசணும்னு தோணுச்சு. நான் பேச ஆரம்பிச்சுன்னு எல்லோரும் போயிட்டீங்க. இது லைவ் போட்டது சேவ் போட்டு வைக்க முடிஞ்சால் வைக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் நான் சேனல் வச்சுருக்கேன், Shalom GRACE Ministry. அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, God bless you.